வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகர் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு விருதுநகர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கட்சி அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. விருதுநகர் எம்ஜிஆர் சிலை அருகில் உள்ள விருதுநகர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் அவர்களின் கட்சி அலுவலகத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கட்சி அலுவலகத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடியுடன் வாகன பேரணி நடைபெற்றது. இந்த இருசக்கர வாகன பேரணியை விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் பென்டகன் பாண்டுரங்கன் பேரணியை தொடங்கி வைத்தார். இருசக்கர வாகன பேரணி கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் தொடங்கி பழைய பேருந்து நிலையம், காந்தி சிலை வழியாக அல்லம்பட்டி வரை சென்று நிறைவடைந்தது. விருதுநகர் செய்திகளுக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பாரத் மாதா கி.